Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன் உன் இன்று உன் மனதில் இருந்ததை இருப்பதை இப்பொழுது சொல்ல வந்துள்ளேன். நான் எப்பொழுது உன்னிடத்தில் சொல்வேன், நீ நல்ல உள்ளம் கொண்டவள், யாருக்கும் அத்தனை எளிதில் சாபம் விட்டு விடாதே என்று. உன்னை பலரும் வஞ்சிக்கத்தான் செய்கிறார்கள், பலரும் உனக்கு கெடுதல் நினைக்கத்தான் செய்கிறார்கள். அதற்காக நீ அவர்களை வஞ்சித்து விடாதே. அவர்களைப் போல நீ இல்லை. மனதில் எந்த கள்ளம் கபடமும் இல்லாமல், யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காமல் நீ உன் வாழ்க்கையை கவனித்து வருகிறாய். அப்படி இருக்கும் பொழுது யாருக்காவது சாபம் விட்டால் அது பலித்துவிடும். கண்ணே, சாபம் விடாதே. உனக்கு கெடுதல் நினைப்பவர்களை நான் பார்த்து கொள்கிறேன் என்று பலமுறை சொல்லியும் நீ கேட்கவில்லை. உன் துணையை நினைத்து மார்பில் அடித்துக்கொண்டு அன்று உன் துணைக்கு சாபம் விட்டு அழுதாயே, நினைவு இருக்கிறதா? உன் துணையிடம் சண்டை போட்டுக்கொண்டு உன்னை பிரிந்து சென்ற நாளை பற்றி சொல்கிறேன். செய்தது தவறுதான். பிறர் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் வாக்குவாதங்கள் அதிகரித்து உன்னை வாழ்க்கையில் தனிமரமாக தவிக்க விட்டு சென்றது தவறுதான். ஆனாலும் அது உன் வாழ்க்கை அல்லவா? எத்தனை காலங்கள் இருந்தாலும் உன்னை தேடி வரும் வாழ்க்கைதானே. அப்பொழுது நீ சாபம் விட்டாய் என்றால் அதில் பாதிக்கப்படுவதும் நீதானே. அதுதான் நான் எப்பொழுதே தடுத்தேன். வேண்டாம் குழந்தையே, சாபம் விடாதே, பொறுமையாக இரு. நல்வழி பிறக்கும், அந்த வழியில் உன்னை தேடி உன் துணை வருவார் என்று பலமுறை சொல்லியும் நீ உன் செவிகளில் கேட்காமல் சென்று விட்டாய். நீ செய்தது தவறு. இன்று உன் துணை அனுபவிக்கப் போகிறார். நீ செய்த தவறு இன்று உன் துணை அனுபவிக்கப் போகிறார். நீ விட்ட சாபம் பலிக்கப் போகிறது. நீ என்ன சொல்லி சாபமிட்டாயோ அது உன் துணைக்கு பலிக்கப் போகிறது. உன் மனம் பால் போல வெள்ளையாக இருக்கும். உள்ளம் கெடுதல் நினைக்கக்கூடாது. ஆனால் நினைத்து விட்டார்கள். நீ பொறுமையாக இருக்க வேண்டும். இப்படி நீ சாபம் விட்டால் அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். பிறகு அவர்களுக்கு இருப்பது போல சாபம் உனக்கு சேர்ந்து விடும் அல்லவா? பொறுமையாக இரு. உன் துணை உன் சாபத்தால் இப்பொழுது முழு ஆபத்தை நேரிடப் போகிறார். அந்த ஆபத்தால் அவர் வாழ்க்கை பாடமும் முழுமையாக கற்பிக்கப் போகிறார். ஆனால் அதில் வலிகளும் வேதனைகளும் அதிகமாக இருக்கும். உன் துணை வேதனையும் அதிகம் அனுபவித்தால் அதில் உனக்கும் வேதனை வரும் அல்லவா? அப்பொழுது உனக்கு சம்மதமா? உன்னுடைய சாபத்தை உன் துணை அனுபவிப்பது உனக்கு சம்மதம் என்றால் எனக்கு உடனடியாக ஒரு பதிலை சொல். இல்லை சாயப்பா, என் கணவரை காப்பாற்றுங்கள் என்று சொன்னால் உன் துணையை நான் இப்பொழுதே காப்பாற்றி விடுவேன். இல்லை சாபத்தை அனுபவிக்கட்டும், எனக்கு பாவம் செய்து விட்டார் என்று சொன்னால் சாபத்தை அனுபவிக்கட்டும் என்று ஒதுங்கி நிற்பேன். இரண்டில் ஒன்றை நீ இப்பொழுது பதில் சொல்ல வேண்டும். உனக்காக நான் காத்திருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.